உங்களுக்கும் கிட்னி கல் இருக்கிறதா? அதன் சிகிச்சைக்கு பிறகு ஒரு கம்பி வைக்கப்படும் என்று கூறப்பட்டதா? அது என்னவென்று பார்க்கலாம். இதை நாங்கள் D J stent என்று அழைக்கிறோம். ஸ்டென்ட் என்றால் என்ன? இந்த ஸ்டென்ட் ஏன் வைக்கப்படுகிறது? இந்த ஸ்டென்ட் வேலை என்னவென்றால், இதன் ஒரு பகுதி நமது கிட்னியில் இருக்கும், மற்றொரு பகுதி நமது சிறுநீர்ப்பையில் இருக்கும். இதன் நீளமான பகுதி நமது யூரேட்டரில் இருக்கும். கிட்னி கல் செயல்முறைக்கு பிறகு எந்த ஒரு பொருளும் கிட்னியின் குழாய் யூரேட்டரை மறைக்கலாம். அது கல் தூசு, இரத்த கட்டி அல்லது கல் இருந்த இடம் தடம் பிடித்திருந்தது. சில நேரங்களில் அங்கு வீக்கம் ஏற்படுவதால் அந்த வழி மூடப்படுகிறது. செயல்முறைக்கு பிறகு நாங்கள் அந்த வழி மூடப்பட வேண்டாம் என்று விரும்புகிறோம். அதனால் கிட்னியில் தொற்று ஏற்படக்கூடும் அல்லது வலி போன்ற ஏதாவது ஏற்படக்கூடும். இதற்காக டிஜிஸ்ட் வைக்கப்படுகிறது. இது பொதுவாக அறுவை சிகிச்சைக்கு ஒரு முதல் இரண்டு வாரங்கள் பிறகு அகற்றப்படுகிறது. சிலருக்கு சிறிது எரிச்சல், சிறிது இரத்தம் வருதல் அல்லது அடிக்கடி சிறுநீர் கழிப்பது போன்ற பக்க விளைவுகள் இருக்கலாம்.